I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
வணக்கம். தும்பையை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். சொல்லியிருந்தேன்ல பாருங்கள், என்னென்ன பொருள்னு பார்த்துக்கோங்க. பார்த்துங்க. கொத்தமல்லி விதை, சுக்கு ஒரு துண்டு, சித்தரத்தை அது ஒரு துண்டு, கால் ஸ்பூன் துணுண்டு மஞ்சத்தூள், 5 மிளகு, ஒரு புடி தும்பை செடி கழுவி நல்லா வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படின்னு கசாயம் போட போகிறேன். போடுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் கொட்டிடணும். கொட்டி லேசாக ஒரு வறுவல். ஏன்னா கொஞ்சம் கசாயம் நல்லா வாசமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இது வந்து சளி, இப்போ உள்ள கிளைமேட்டு எல்லாத்தையும் போட்டு லேசாக ஒரு வறுவல். ஏன்னா அந்த வாசமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ இருக்க கிளைமேட்டு சரியில்லை. அதனால் சளி எல்லாருக்கும், இருமல், தொண்டை கட்டுறது எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லது தும்பை. இந்த தும்பையும் அதில் போட்டுற வேண்டியதுதான். போட்டு லேசாக விட்டு ஒரே ஒரு உப்புக்கல் போடணும். ஒரு உப்புக்கல் போடணும். போட்டு நல்லா இறக்கிட்டு குழந்தைங்களுக்குன்னா ஒரு அரை பாலாடை கொடுத்தா போதும். பெரியவங்களுக்குன்னா அரை டம்ளர் குடிக்கலாம். குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடணும். உடனே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் அந்த மருந்தோட இதாக கசாயம் அவ்வளோதான். இது ஒரு செம்பு தண்ணி விடணும். விட்ட பிறகு நல்லா கொதித்து ஒரு டம்ளர் வரணும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா அது வெந்து வத்தின பிறகு சின்ன குழந்தைங்களுக்குன்னா அரை பாலாடை கொடுத்தா போதும். பெரியவங்கன்னா அரை கிளாஸ் குடிக்கலாம். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். ஏன்னா உடனே சாப்பிட்டா அந்த மருந்து இதாகாது. சளி, இருமல், இந்த தொண்டை கட்டுறது எல்லாம் கேட்கும், பசி எடுக்கும். தும்பை வந்து அவ்வளோ நல்லது. வீட்டுக்கு முன்னால் இருந்தால் கூட. இங்கே பாருங்கள், அந்த தும்பையை பாருங்கள். இந்த தும்பை இலை இருக்குல்ல, இதை கூட இப்படி எடுத்துட்டு நம்ம பருப்பு போட்டாமல் புளி ஊற்றி தக்காளி போட்டு இந்த பூண்டு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா சளிக்கு ரொம்ப நல்லது. சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிடிச்சி சாப்பிடணும். இது வீட்டுக்கு முன்னால் வச்சா கூட ரொம்ப நல்லது. இந்த தும்பை செடி இருக்கிறது குழந்தைங்க எங்கள் வீட்டில் மெயின் இந்த மாதிரி இருக்கும். மூக்குத்தி போட்டால் இதை பார்த்து பறிக்கணும். இலை வந்து நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த மணம் தும்பைக்கிட்ட போனாவே அது ஒரு வாசம் அடிக்கும், நல்லா வாசம் அடிக்கும். பாருங்க, கசாயம் ரெடி ஆகிடுச்சிட்டு இருக்குது. அவ்வளோதான். நல்லா சுண்டின பிறகு நம்ம வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நான் இதெல்லாம் பார்த்து போடுறேன். ஏன்னா சின்ன சின்னதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கு பொறுத்து நான் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன போடணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சிருந்தா நான் சமையலும் போடுறேன். இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த கிளைமேட்டுக்கு இது சாப்பிடணும், அதனால நான் போடுறேன். வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன இதாக இருந்தாலும் டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. வடிகட்டிட்டு பனங்கற்கண்டா எதுவோ விலை இது இனிப்போ எதுவும் போடக்கூடாது. ஏன்னா அந்த மருந்தோட இது ஆனால் காட்டாக இருக்காது. அதனால் சாப்பிட்லாம், குடிக்கலாம். மெதுவாக அமர்த்திட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு.